குகேஷுக்கு பத்து மடங்கு உயர்த்தி ஊக்கத்தொகை, கார்த்தியாவுக்கு மட்டும் பாரபட்சம் ஏன்? வெடித்த புதிய சர்ச்சை. ஆசிய இளையோர் விளையாட்டு கபடி போட்டியில் தங்கம் வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ள சென்னை கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகா என்ற வீராங்கனைக்கு தமிழக அரசு சார்பில் ரூபாய் இருபத்தஞ்சு பரிசுத் தொகை அறிவித்தது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பக்ரைன் நாட்டில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் கபடி பிரிவில் இந்திய மகளிர் அணி தங்கம் வென்று அசத்தியது. இந்த அணியில் துணை கேப்டனாக இந்திய அணி வெற்றி பெற முக்கிய பங்காற்றியவர் தான் கார்த்திகா. சென்னை கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த இவர் சிறப்பாக விளையாடி அசத்திய நிலையில் அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. மேலும் சொந்த ஊர் திரும்பிய அவருக்கு கபடி வீரர்கள், மக்கள் என பலரும் உற்சாக வரவேற்பை அளித்துள்ளார்கள். இதனிடையே ஆசிய கபடி போட்டியில் தங்கம் வென்ற கார்த்தியாவுக்கு தமிழக அரசின் சார்பில் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் கார்த்தியா தனது முதல் போட்டியிலேயே இந்திய தங்கம் வெல்ல பெரிய அளவில் உதவியுள்ளார். அரசியல் தலைவர்கள், கபடி வீரர்கள், வீராங்கனைகள் என பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதே சமயம் அவருக்கு அரசின் சார்பில் வழங்கப்பட்ட ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் பரிசுத் தொகை போதாது என்று விமர்சனம் செய்து வருகின்றனர். இதனிடையே உலகக்கோப்பை செஸ் போட்டியில் தங்கம் வென்ற குகேஷுக்கு தமிழக அரசு ரூபாய் ஐந்து கோடி ஊக்கத்தொகை அறிவித்தது. செஸ் வீரர்கள் உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்லும் பொழுது அவர்களுக்கு அரசின் சார்பில் ரூபாய் ஐம்பது லட்சம் ஊக்கத்தொகை வழங்குவதுதான் வழக்கம். அரசின் அறிக்கையிலும் இந்த தொகை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் குகேஷ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற பொழுது தமிழக அரசு பத்து மடங்கு உயர்த்தி அவருக்கு ஐந்து கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கியது. அதே சமயம் ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்றால் தமிழக அரசின் அறிவிப்பின்படி ரூபாய் பத்து லட்சம் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். குகேஷுக்கு அளித்தது போல் பத்து மடங்கு உயர்த்தி கொடுத்தால் கார்த்தியாவுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் மட்டுமே கொடுத்திருக்கிறார்கள். இதனால் பெரும் சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் சமூக ஆர்வலர்கள், நெட்டிசன்கள் என பலரும் கார்த்தியாவுக்கு ஊக்கத்தொகை அதிகரித்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.